ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோ எல்லாம் பார்க்கணும்னா நம்ம கம்மி பட்ஜெட்டில் ஒரு பவர் பேங்க் தான் வாங்கியிருக்கோம் கைஸ். நம்ம வந்து பிளிங்கிட்டில் தான் போட்டோம். 15 மினிட்ஸில் வந்துச்சு கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க கைஸ், நம்ம பிளிங்கிட்டில் தான் வாங்கியிருக்கோம். அங்கே பாருங்கள், 15 மினிட்ஸில் வந்துச்சு கைஸ். வாங்க எடுப்போம். வந்துச்சு கைஸ். இதோட பேர் வந்து ஆம்ப்ராண்ட். இங்கே பாருங்க கைஸ், இதோட ரேட் வந்து 700 தான் நான் சொன்னாலே இருக்குது. ஆனால் இதில் போட்டு இது ரேட் வந்து 1800 போட்டிருக்கு பாருங்க கைஸ். 1799, அப்போனா 1800. நாங்கள் வாங்கினது ஜஸ்ட்டு 700 தாங்க. இதோட வெயிட் வந்து 270 கிராம் கைஸ். நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். வெயிட் அதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. 5 ஸ்டார் 5 ஸ்டார் போட்டுருக்காங்க கைஸ். பின்னாடி நம்பரும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு, டப்பாவே வெயிட் இருக்கு. வாங்க இருங்க, அதுக்குள்ளே ஏதோ கொடுத்துருக்காங்க. சார்ஜ் டைப் பாருங்க கைஸ், இங்க பாருங்க.
கைஸ், சீக்கிரமாக பவர் ஒரு மாதிரி சிம்பிள் காட்டுது ஒரு பவர். இந்த ஃபோனில் அந்த மாதிரிலாம் காட்டாது. இப்போ தான் 31, அதுக்குள்ளே பேசுகிறதுக்குள்ளே 32 போயிடுச்சு கைஸ். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது கைஸ். நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறோம். உங்கள் சப்ஸ்கிரைப் அடிக்கணும் கைஸ். நாங்கள் போன வருஷத்தில் அடிக்கிறோம் பார்த்தோம், சப்ஸ்கிரைப் கம்மியாக இருக்குது கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க கைஸ். நீங்கள் மெயினாக அதிகமாக கமெண்ட் போடுங்க கைஸ், லைக்கும் போடுங்க. பாய்.